அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல ரிஷபராசி அன்பர்களுக்கான ஆடி மாத ராசி பலன்களை தான் பார்க்க போறோம். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதக பாதகங்கள் என்னென்ன, எந்தெந்த விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் நீங்க செய்யலாம், அவசியம் தவிர்த்துக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன, எந்த தெய்வ வழிபாடு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நன்மைகளை செய்யும், இது மாதிரியான தகவல்களை தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் கிருத்திகை இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், ரோஹிணி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், மிருகசீரிஷம் ஒன்று இரண்டாம் பாதத்தை உள்ளடக்கியது ரிஷபராசி. ரிஷபராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். ரிஷபராசி அன்பர்களுக்கு மற்றவங்க சாபம் விட்டா பிடிக்காது. கோபம்ங்கிறது நீங்க நியாயமா இருந்தா படுவீங்க. ஆனா உங்களுக்கு யாராவது கோபப்பட்டா அவங்களுடைய பார்வை உங்களுக்கு பிடிக்காம போயிடும். அப்படி இருக்கும் உங்களுக்கு இந்த ஆடி மாதம் ஒரு அமர்க்கலமான மாதமா இருக்க போகுது. இன்னும் சொல்ல போனா அதிரடியான சில மாற்றங்களை உங்க வாழ்க்கையில கண்டிப்பா ஆடி மாதத்துல கொடுக்கும். எதிலும் தடை இல்லாம இழுபறி நிலை இல்லாம யாருக்கும் பெருசா வாழ்க்கை இருக்கவே இருக்காது. பண தேவைங்கிறது ரொம்ப அதிகமா உருவாகி இருக்கும். மனக்கவலை அதிகம் கடந்த காலகட்டங்கள்ல உங்களுக்கு இருந்திருக்கும். தொழில், உத்தியோகம், வீண் பகை, அலைச்சல், டென்ஷன்ங்கிறது அதிகமா இருந்திருக்கும். எந்த ஒரு விஷயத்துலையுமே தாமதம் ஆகக்கூடாதுன்னு நினைக்கிற நீங்க நிறைய தாமதத்தை சந்திச்சிருப்பீங்க கடந்த காலகட்டங்கள்ல. பொருள் சப்ளை பண்ணக்கூடிய நீங்க கவனம் இல்லாம சில இடங்கள்ல பணவரவு ஒரு ஏமாற்றத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி இருக்கும். குடும்பத்துல ரொம்ப கவனமா இருக்கும் நீங்க சிறு தவறுகள் உங்களை மீறி நடந்திருக்கும் கடந்த காலகட்டங்கள்ல. பெண் சம்பந்தப்பட்ட சில பிரச்சனைகள், காரியங்கள் எல்லாத்துலேயுமே பல மாற்றங்கள் கடந்த காலகட்டங்கள்ல உண்டாகி இருக்கும். யாருடனும் மன வருத்தம் ஏற்பட்டுடவே கூடாதுன்னு கவனமா இருக்கும் நீங்க வீண் பேச்சுக்கு ஆளாகி இருப்பீங்க. அரசியல்ங்கிறது தேவையில்லாத விஷயம்னு நினைக்கும் நீங்க அது உங்களுக்கு கடந்த காலகட்டங்கள்ல தேவையாவே ஆயிருக்கும். பழைய சிக்கல்கள், பழைய வன்மம், இன்னும் சொல்ல போனா தேவையில்லாத ஒரு பிரச்சனை உங்களுக்கு ஒரு எச்சரிக்கையை உருவாக்கி இருக்கும். ஸ்கின் சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஒரு சிலருக்கு அதிகம் வந்திருக்கும். ரோஹிணி நட்சத்திரக்காரர்கள் சாதுரியமா இருக்கணும். கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள் வண்டி வாகனங்கள் ரொம்ப கவனமா யூஸ் பண்ணணும். மிருகசிரீஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு எதிலும் கூடுதல் கவனம் அதிகம் தேவைப்படும். ராகு உடல் சம்பந்தப்பட்ட, ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளா இருந்தாலும் சரி, மனம் சம்பந்தப்பட்ட விஷயத்திலையும் சரி கவனத்தை உங்களுக்கு குறைப்பார். போட்டிகள் நீங்கும், கவனங்கள் அதிகரிக்கும். எந்த ஒரு விஷயத்திலையுமே சரி பிரபஞ்சம் நமக்கு ரெண்டு விஷயத்த கற்றுக் கொடுக்கும். ஒன்று என்னன்னா, நம்ம திறமையை யாராவது குறைச்சி மதிப்பிட்டாங்கன்னா அந்த திறமையில் முன்னேற்றம் காண்பதற்கு பிரபஞ்சம் நம்ம கண் முன்னாடி நம்மளுக்கு சில விஷயங்களை சொல்லிக் கொடுக்கும். சாதுரியம், கோபம் அதிகம் உடையவர்களா இருந்தாலும் சரி, பேச்சு திறமை, போட்டிகள் மற்ற எல்லாத்துலேயுமே வெற்றி பெறக்கூடிய காலம் ரிஷபராசி அன்பர்களுக்கு வந்துடுச்சுன்னு சொல்லலாம். உங்களுடைய கவலைகள், கஷ்டங்கள் எல்லாம் மறைஞ்சு திட்டமிட்ட விஷயங்கள் திட்டமிட்டபடி நடந்து ஒரு பாராட்டு கிடைக்கக்கூடிய காலகட்டம் உண்டாகும். எல்லா வசதிகளிலும் ஒரு தடை தாமதம் உருவாச்சு இல்லையா கடந்த காலகட்டங்கள்ல. ஆனா இனிமே இந்த தடை தாமதங்கள் மறைந்து நிறைவான ஒரு வாழ்க்கை, தேவையில்லாத பிரச்சனைகள் இல்லாம தேவையான பொருட்களை வாங்கி சந்தோஷம் அடைவீங்க. ஆடி மாதம் உங்களுக்கு அவ்வளவு ஒரு பாசிட்டிவான மாற்றத்தை உருவாக்க போகுதுங்கிறது தான் உண்மை.
ரிஷபராசி அன்பர்கள், காலபுருஷ தத்துவத்தின்படி நீங்க இரண்டாவது ராசி, குடும்பஸ்தானம். குடும்பமே பல விஷயங்கள்ல நம்மள நகர்த்தி வச்சிருக்கோம். நீங்க சொல்றதுதான் இத்தனை நாள் உங்க குடும்பம் கேட்டிருந்தது. ஆனா இப்போ குடும்பம் சொல்றதை நீங்க கேட்கிற மாதிரியான சுச்சுவேஷன் அமைந்திருக்கும். ரியல் எஸ்டேட் சம்பந்தமான பிரச்சனைகளா இருந்தாலும் சரி, பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளா இருந்தாலும் சரி, ஒருத்தவங்களுக்கு கொடுத்த வாக்கை காப்பாற்றணுங்கிற கடமை உணர்ச்சியிலும் சரி, நீங்காத தேவையில்லாத ஒரு பழி சொல்லுக்கு ஆளாகி கை கட்டி வாய் பொத்தி நீங்க நிக்கிறீங்க பாருங்க, இந்த நிலை உங்களுக்கு மாறும். யாருடைய வம்பு தும்புக்கும் போகாத நீங்க, யாருடைய வாழ்க்கையையும் கெடுக்காத நீங்க, உங்க வாழ்க்கைய சிதறடிச்சு கொண்டு போய் மற்றவங்களுக்கு பதில் சொல்ல முடியாத நிலையில போய் நிக்கிறீங்க இல்லையா, இந்த நிலை இந்த காலகட்டத்தில் மாறும். ஒவ்வொரு பேச்சிலும் ஒவ்வொரு செயலிலும் ஒவ்வொரு சிந்தனையிலும் தீர்க்கமா இருக்கக்கூடிய நீங்க மனம் தவறி எண்ணம் தவறி செய்த சிறு செயலால இன்னைக்கு ரொம்ப வருத்தப்படுறீங்க இல்லையா, இந்த நிலையை குரு பகவான் இந்த மாதத்துல மாற்றிடுவார். குரு பகவானுடைய பார்வைகள் இந்த ஆடி மாதத்துல ரொம்ப சாதகமா இருக்கு. பூர்வ புண்ணிய ஸ்தானம் பலம் பெறுது, உங்க கலத்திர ஸ்தானம் பலம் பெறுது, பாகிய ஸ்தானமும் பலம் பெறுது. இது மூன்றும் பலம் பெறும் காரணத்தினால குழந்தை பாக்கியம், திருமண பாக்கியம், தந்தையோட இருந்த கருத்து வேறுபாடுகள் இது எல்லாமே நிவர்த்தியாகி ஒரு நல்ல பாசிட்டிவான செய்தி கண்டிப்பா கிடைக்கும். சனி பகவானும் இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு வக்ர நிலையில இருக்கார். இதனாலையும் சரி, அதே மாதிரி சனி பகவானுடைய பார்வையினாலும் சரி, ரிஷபராசி என்பர்களுக்கு அற்புதமான மாற்றம் உண்டாகும். முதல்ல விரயங்கள் உங்களுக்கு குறையும். அதே மாதிரி குடும்பஸ்தானம் பலம் பெறுது. குடும்ப விஷயத்துல இனிமே நல்ல மாற்றங்கள் நிகழும். தாயோட ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் இந்த காலகட்டத்தில் நீங்கும். குடும்பத்துக்காக நிறைய பொருட்களை வாங்கி சேர்ப்பீங்க. ஒரு விஷயம் முடியுமா இல்லையா, ஒரு விஷயம் நடக்குமா நடக்காதான்னு போராடிட்டு இருந்தீங்க இல்லையா, அந்த விஷயம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நிரந்தரமான முடிவை கொடுக்கும். உங்களுக்கு எது சரி எது தவறுங்கிறது மாறி இதுதான் சரி, இந்த வழியில நம்ம போனா கரெக்டு அப்படிங்கிறத இந்த மாதம் உங்களுக்கு புரிய வைக்கும். ராகு கேது இந்த மாதத்துல உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனைகளையும் ஏற்படுத்த மாட்டாங்க. செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சி உங்க குடும்பத்துல மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். புதன் பகவான் மற்றும் சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சிகள் உங்களுக்கு ரொம்ப அட்டகாசமா இருக்கும். ஏன்னா இவங்க ரெண்டு பேருமே குடும்பஸ்தானத்துல இருந்து பயிற்சியாகி உங்க முயற்சி ஸ்தானமான மூன்றாம் பாவகத்துக்கு, உடன் பிறந்தவர்களுடைய ஸ்தானமான உபஜயஸ்தானம் மூன்றாம் இடத்துக்கு போறாங்க. அப்ப எதிலுமே ஒரு சந்தோஷம், மன நிம்மதி, வெற்றிங்கிறது நிச்சயம் கிடைக்கும். அதனால நீங்க எந்த அளவுக்கு போராடி கடந்த காலகட்டங்கள்ல தோத்துட்டீங்க இல்லையா, வெற்றி பெற முடியாம தடையா இருந்தது இல்லையா, அது எல்லாமே இந்த காலகட்டத்துல மாறும். நீங்க நினைத்த சில விஷயங்கள் நடக்கும், நீங்க ஆசைப்பட்ட விஷயங்கள் நடக்கும், மனசுல மகிழ்ச்சி உண்டாகும், வீட்டுல சுப நிகழ்ச்சிகள் நிச்சயம் நடக்கும். அதையும் தாண்டி சூரியனும் இங்க இணையும் போது மூன்று கிரகங்கள் சூரியன், சுக்கிரன், புதன் மூன்றும் முயற்சி ஸ்தானத்துக்கு வரும்போது நீங்க எதிர்பார்த்திராத பணவரவு உங்களுக்கு கிடைக்கும். அந்த பணவரவு தாராளமாகவும் அவசியமாகவும் ஏன் உங்களுக்கு சந்தோஷத்தையும் தரக்கூடிய நேரமாகவும் அமையும். இதை தாண்டி இன்னொரு சந்தோஷமான விஷயம் என்னன்னா, சந்திர பகவானுடைய சேர்க்கை இந்த மூன்று கிரகங்களோடு இருக்கும்போது உங்களுக்கு வரவேண்டிய பணம் கைக்கு வந்து சேரும். பொருளாதார முன்னேற்றம் ஏற்படும். இந்த காலகட்டத்தில் வீடு, வண்டி, வாகனங்கள் வாங்கலாம். கொடுத்த பணத்தை திரும்ப கேட்கலாம். கொடுக்க வேண்டியவங்களுக்கு கொஞ்சம் லேட்டாக பணம் தரேன்னு நீங்கள் தைரியமாக சொல்லலாம். எந்த ஒரு விஷயத்துக்கு நீங்கள் ரொம்ப பயந்தீங்களோ, எந்த ஒரு விஷயத்தை நினச்சி தூங்காமல் மன வியாதியில் இருந்தீங்களோ, எந்த விஷயத்தை பற்றி நீங்கள் ரொம்ப பயந்தீங்களோ, எந்த விஷயத்தை பார்த்து பயந்தீங்களோ, அதில் வெற்றி பெற்று இந்த மாதம் துவக்கத்திலேயே சந்தோஷமாக தான் இந்த மாதத்தில் நீங்கள் காலடி எடுத்து வைப்பீங்க. இந்த மாதத்திலிருந்து போக போக உங்களுக்கு பாசிட்டிவாக மட்டும்தான் போகும். ஏன்னா வரக்கூடிய காலகட்டம் குரு பகவானுடைய பார்வையும் சனி வக்கர பெயர்ச்சியும் உங்களுக்கு ஆறுதலாக இருக்கும். ராகு லாபஸ்தானத்தில் அமர்ந்து உங்களுடைய பணவரவு, வெளிநாட்டு வாழ்க்கை, வெளிநாடு சம்பந்தப்பட்ட சட்ட சிக்கல்கள், போராட்டங்கள், மன வருத்தங்கள் அனைத்தையும் சரி பண்ணி கொடுப்பார். குழந்தை பாக்கியம் உங்களுக்கு அவ்வளவு சாதகமாக இருக்கும். குலதெய்வ அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். இதுக்கு மேலே இன்னும் சிறப்பாக சொல்லணும்னா உங்கள் வாழ்க்கையில் வேலை வாய்ப்புங்கிறது நிச்சயம் கிடைக்கும். படிப்பில் நல்ல மதிப்பெண் கிடைக்கும். நினைச்ச கல்லூரி, நினைச்ச இடம், அரியர்ஸ் கிளியர் பண்ணக்கூடிய காலகட்டம் இது. நீங்கள் யாருக்கிட்டையாவது மனசு விட்டு போய் பேசணும்னு நினைக்கிறீங்க, அவங்க கிட்ட ஒரு விஷயத்த சொல்லணும்னு நினைக்கிறீங்க, இல்லை அவங்க கிட்ட இருந்து ஒரு சில விஷயங்களை தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க, லைஃப்ல எது சரி எது தப்பு, எந்த முடிவு நம்ம எடுக்கலாங்கிறதுக்கான ஒரு கரெக்டான நேரம் இந்த காலகட்டம். இதையெல்லாம் தாண்டி குரு பகவான் உங்களுக்கு மனசளவுல தெம்பை ஏற்படுத்துவார், தைரியத்தை கொடுப்பார். பொருளாதார வகையில எந்த அளவுக்கு நீங்க கடந்த காலகட்டங்கள்ல பயந்துட்டு இருந்தீங்களோ அதிலிருந்து வெளியில வரலாம். உங்களுக்கு பணம் ஏமாந்திருந்தீங்கன்னா கூட கவலைப்படாதீங்க, நிச்சயம் உங்களுக்கு சாதகமான பலன்கள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். தஞ்சாவூர் மாவட்டத்துல திருவைக்காவூர்ல இருக்க வில்வவனேஸ்வரர் ஆலயம் சென்று வணங்கி பாருங்க. உங்களுக்கு எதிலும் சாதகமான பலன்கள் நிச்சயம் கிடைக்கும், வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். ஐந்து ஏழு ஒன்பது இந்த எண்கள் இந்த மாதம் உங்களுக்கு ராசியான எண்களாக இருக்கும். அதே மாதிரி திங்கள், புதன், வெள்ளி உங்களுக்கு சாதகமான நாட்களாக இருக்கும். சந்திராஷ்டம நாட்களில் மட்டும் சற்று கவனம் தேவைப்படும். குடும்பம் இந்த மாதத்துல உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.